ஈர்க்கிறவராக இருக்கிறவரும் என்றுமே உண்மை உள்ளவருமாய் இருக்கிறவருமாகிய இயேசுவை பற்றி சொல்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தமது கிருபையும் உண்மையும் நமக்காக நினைவு கூர்ந்தார். சங்கீதம் தொண்ணூற்றி எட்டு மூன்று. அவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையும் உண்மையும் நினைவு கூர்ந்தார். பூமியின் எல்லைகளெல்லாம் நமது தேவனுடைய இரட்சிப்பை கண்டது. கர்த்தர் நம் வாழ்நாளெல்லாம் உண்மை உள்ளவராக இருக்கின்றார். இந்த மாதம் முழுவதும் அவர் நம் வாழ்வில் எப்படிப்பட்ட காரியங்களிலெல்லாம் உண்மை உள்ளவராக இருந்தார் என்பதை தியானித்தோம். சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் நம்மை மீட்டு விலையேற பெற்ற இரட்சிப்பை கொடுத்தார். அநீதி நிறைந்த உலகில் நமக்கான நீதிபரராக தன்னுடைய உண்மையை நம்மை விட்டு எடுக்காமல் எப்பொழுதும் நன்மை செய்கிறவராக இருக்கின்றார். நமக்காக அற்புதங்களை செய்து அதிசயமான விதத்தில் வெற்றி பெற செய்து நம்மை நடத்தி வருகின்றார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கின்றார். அவருடைய ஓங்கிய புயமும் பலத்த கரமுமே நம்மை பாதுகாத்தது, பரிசுத்தப்படுத்தும், பலத்தின் மேல் பலனடைய செய்யும், அவருக்காக பிரகாசிக்க செய்யும். கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையும் உண்மையும் நினைவு கூர்ந்தது போல நம்மை நினைவில் வைத்திருக்கிறார். பூமியின் எல்லைகளெல்லாம் நம் தேவனுடைய இரட்சிப்பை கண்டது, இனியும் காணும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உண்மை உள்ளவரை பற்றி எழுத, தியானிக்க, கேட்க உதவி செய்த கர்த்தர் என்றும் உண்மையுள்ளவராக இருக்கின்றீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.